அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் நானூற்று இருபத்தி ஏழு ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஆறு ஜம்பூத் தீப தாதகி சண்ட பச்சிம அசலமேரு ஐராவதக் கஷேத்திர எதிர்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ீம் தாகீஷண்ட பச்சி மாசலமேரு ஐராவதேத்தை பல ஸ்ரீ கிருத பார்வஸ்வமீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பச்சிமாசலமேரு ஹயராவக் கஷத்தை பாலஸ்வமீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பச்சி மாசலமேரு ஹராவதவிஷியகாலங்கர பரமஜன தேவாய் தாகீஷண்ட பச்சி மாசலமேரு ஐராவதவிஷ்ய ஸ்ரீ குரு தாஸ்வஸ்வமீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகே தாகீஷண்ட பச்சிமலமேரு ஹைராவக் கஷ்ய பவிஷியாலை தாஸ்வீ தீர்ங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாகீ ஷண்ட பச்சி மாசல மேரு ஐராவதவிஷியகால தீர்ங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பச்சி மாசல மேரு ஹராவதவிஷியகால தீர்ங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பச்சி மாசல மேரு ஐராவதேத்தவிஷிய கால ஸ்ரீகிருத பாமீ தீர்ங்கேவாய நம ீம் தாதகி ஷண்ட பச்சிமாசலமேரு ஐராவக் கஷ் பவிஷியலீக பாமீ தீர்ங்கர பரமஜன தேவாய நமோ நம